அம்மா.
என்னடியே?
என்ன குழம்பு வச்ச?
பாவக்காய் பொரியலும் பாவக்காய் குழம்பு வச்சேன்.
பாவக்காய் பொரியலும் பாவக்காய் குழம்புமா?
ஆ ஆ. குழந்தை சாப்பிடுது.
ஏம்மா, ஏம்மா இப்படி என் உயிரை வாங்குற?
ஏன் நீ சாப்பிட்றதுக்கு நான் உனக்கு என்ன கேடு? என்னடி கேடு உனக்கு? சாப்பிட்றதுக்கு என்ன உனக்கு? இதெல்லாம் ஒரு தொழில்.
ஏம்மா, என்ன சாம்பார் கிம்பார் என்ன வைக்க வேண்டியதானம்மா?
ம், சாம்பார் வைக்கிறேன் நான். என் நாக்கு ருசியா சாம்பார் வச்சாக்க நல்லா தின்னுவேன்.
ஏம்மா, பாவக்காய் குழம்பு கசப்பு, பாவக்காய் பொரியல் கசப்பு,
ஆ. ஆ. இது கசப்பாக இருக்குதா?
ரெண்டுத்தையும் ஒரே நேரத்தில் வச்சா எப்படி அது?
இது கசக்குதா?
ஆ, பின்ன என்ன பண்ணுது?
ஆ.
கசக்காம அதை வேற எடுத்துன்னு வந்து குழந்தைக்கு வேற ஊட்டின்னு இருக்கிற.
ஆ, நல்லா இருக்குது நாயம்.
சரி, வேற எதனா குழம்பு வை.
போ. ஆ. வேறு எதனா குழம்பு வைக்கவா? குழம்பு வச்சு உனக்கு போடுறேன், நாக்கு ருசியாக தின்னுவேன் வா.
ஆ.
என்ன?
நேகா, பாவக்காய் சாப்பிட்றியா? ம், உன்னை பாக்குது. வேற ரசமாவது வச்சு தொலை.
ரசம் கூட வைக்க தெரியாதா உனக்கு?
வெய்யுமா, நான் வேற ஸ்கூலுக்கு வேற போகணுமா, டைம் ஆகுது.
ஆ, ஸ்கூலுக்கு தான் போகணும்.
இல்லை மிளகா கிள்ளி சாம்பாராவது வை.
மிளகா கிள்ளி சாம்பார் வைக்கணுமா?
ஆ, மிளகா கிள்ளி சாம்பாராவது வை.
நேற்று கொஞ்சம் குழம்பு வச்சுனா அது எங்கே இருக்கா?
என்ன குழம்பு?
கருவாட்டு குழம்பா.
கருவாட்டு குழம்பு எனக்கு வேணாம்.
வேணாவா? போடி, போய் படுத்துல போடி. கருவாட்டு குழம்பு வேணானாக்கா அப்புறம் என்ன குழம்பு வைக்கிறது?
சாம்பார் மிளகா கிள்ளி சாம்பார் அது வை.
மிளகா கிள்ளி சாம்பார் வைக்கணுமா? வா, வாய்க்கு ருசியாக தின்னுவேன். மிளகா கிள்ளி சாம்பார் வச்சா காரம் இல்லாத தின்னுவேன்.
பாவக்காய் குழம்பு எதுக்கு வச்சா? யாரு கேட்டு வச்சா?
உன்னை கேட்கணுமா? உன்னை கேட்கணுமாடியே? வயிற்றுல இருக்கிற பூச்செல்லாம் சாவும் பாவக்காய் தின்னா. ஆ, வயிற்றுல இருக்கிற பூச்செல்லாம் சாவும்.
ஐயோ, என்னால் முடியல.
முடியலையா?
முடியல.
முடியலன்னா அப்படி போய் உக்காரு.
பசி நேரத்தில் என் சாவடிக்காத மென்டலு.
என்ன பசி நேரத்தில் சாவடிக்காத?
யாரு கேட்டு வச்ச நீ பாவக்காய் குழம்பு? கடுப்பு ஏற்றின்னு கிடக்குற.
உன்னை நான் கேட்கணுமா? உன்னை நான் கேட்கணும்? ஆ, உன்
எதனா ஒன்று சாப்பிட்ற மாரி செய்யுமானா சும்மா எடுத்து கீழே ஊற்றுற மாரி செஞ்சு வச்சுக்கிற.
கீழே ஊற்றணுமா? ஏய், 2 நாள் ஆனால் கூட அப்படியே இருக்கட்டும் அந்த குழம்பு, நான் சாப்பிட்டு காலி பண்ணிக்கிறேன். என்ன
நீ சாப்பிட்டு காலி பண்ணுறதுக்கு எதுக்குமா குண்டான் சாம்பார் இது குண்டான் பாவக்காய் குழம்பு வச்சு வச்சுக்கிற?
பாவக்காய் குழம்பு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, வயிற்றுல இருக்கிற பூச்செல்லாம் சாவும். ஆ, சொன்னா பேசி கேட்குறியா நீ? ஆ,
ஷோ,
என்ன ஐயோ நொய்யான்ற? என்னடி ஐயோ நொய்யான்ற?
தயிர் ஏதாவது இருக்கா?
தயிர் இல்லை, ஒன்றும் இல்லை.
தயிராவது ஊற்றி சாப்பிட்டுக்கிறேன். நான் கடைக்கு தான் போய் தொலைக்கணும் போல.
போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்து தயிர் ஊற்றி சாப்பிட்டு போ. இதெல்லாம் ஒரு ஜென்மா.
மூஞ்சி ஆளையும் பாரு.
ஆ, மூஞ்சி ஆளையும் பாரா.
அது கேட்குது பாரு, அதுக்கு ஆ விட்டு.
இந்த குழந்தை சாப்பிடுது, உனக்கு என்ன கேடு? உனக்கு என்னடி கேடு?
அதுக்கு தெரியல.
ஆ?
அது பேர் அது வாய் பேர் எப்படி பண்ணுது? இன்னொரு தடவை ஊட்டு.
அது
ஆ ஆ
அது கசப்பாக இருந்தா சாப்பிடுமா?
வேணாமா,
ஆ, வேணாவா?
அதுவே வேணாம் தான் சொல்லுது குழந்தை.
வேணாம், குழந்தை வேணான்து. நீ அதை விட சின்ன குழந்தை, நீ வேணான்ற. ஆ?
ஐயோ, பசிக்கிற நேரத்தில் இந்த மாரி பேசி பேசி காண்டேத்தாத. கொலை விழும் இந்த வீட்டில்,
என்னது?
கொலை விழுன்னே.
யாருக்கு குழவியா?
அங்கே இளநீ மேலே இருக்குல்ல, அந்த கொலை கீழே இறங்கி கீழே விழுன்னு சொன்னேன்.
ஆஹா, இளநீ கொலை கீழே வீயுமா?
அதை சொன்னேன்.
ஆஹா, நல்லா பொழப்பு எடுத்தவள.
சரி போ போ. சரி போ போ, டென்ஷன்.
இதெல்லாம் ஒரு தொழிலடி உனக்கு.
சரி டென்ஷன் ஆகாத, போ போ போ.
டென்ஷன் ஆகாதியா? யாரை கேட்டு குழம்பு வச்சா? யாரை கேட்டு குழம்பு வச்சா? இதெல்லாம் ஒரு குழம்பு. உன்னை கேட்டு நான் குழம்பு வைக்கணுமா? உன்னை கேட்டு நான் குழம்பு வைக்கணும்?
சரி போ போ போ.
ஆ?
சும்மா கேட்டேன், சும்மா கேட்டேன்.
சும்மா கேட்டியா?
போ போ போ.
பாவக்காய் தின்னாக்கா வயிற்றுல இருக்கிற பூச்சியெல்லாம் சாவும், உடம்புக்கு நல்லது.
சரி போம்மா, போ.
ஆ?
குழம்பு சாப்பிட்றேன் போ.
போ.